Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கிரீன் அக்ரி கிளப் மற்றும் கேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் இணைந்து கன்னிப்பூ கனவுகள் நிகழ்ச்சி அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் நாகர்கோவில் ஆயர் இல்லத்தில் வைத்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆர்கானிக் பொருட்கள் ஏலம். உறுதிமொழி விமலா ஐசக். வரவேற்புரை சுதாமதி. கௌரவிப்பு நிகழ்ச்சிகள். மூத்த விஞ்ஞானி சாம்ராஜ், Doctor M. Suresh Chandrakumar, Centre for Marine Science.
Population கூடுது, விவசாய பங்கு குறையுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, யுனைடெட் நேஷன் என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2050இல் சுமார் 50% மக்கள் ஊட்டச்சத்து மிகுந்த உணவு இல்லாமல் கஷ்டப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். டெக்னாலஜி, பயோடெக்னாலஜி, உயிரி தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது டெக்னாலஜி நானோ டெக்னாலஜி, மிக நுட்ப தொழில்நுட்பம். நான் பேச போறது அதை பற்றி தான். நானோ டெக்னாலஜி அக்ரிகல்ச்சர்ல எந்த அளவு பயன்பட போகுது அப்படிங்கிறது. சரிம்மா, முதல்ல அந்த ரெண்டு டெக்னாலஜி பற்றி லேசா ஒரு டச் பண்ணிட்டு அதுல என்ன இருக்குது, அதனால என்ன பிரயோஜனப்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு அடுத்து. ஏன்னா அந்த ரெண்டு டெக்னாலஜில முதல் டெக்னாலஜி முடிந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பம் முடிந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டே இருக்கணும். கையில இருக்கக்கூடிய செல்லு, அது இது எதை எடுத்தாலும் வீட்டுல நீங்க கையில வச்சிருக்க பாத்தீங்கன்னா ஒரு 30-40% தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த பொருள்களாகவே இருக்கும். ரெண்டாவது பயோடெக்னாலஜி, அது அந்த அளவுக்கு என்ன நம்ம பயன்படுத்த முடியல, சில எதிர்ப்பு. தொழில்நுட்பம் அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அது விவசாயத்துக்கு எந்த வகையில் பயன்படுகிறது? ஏன்னா நம்ம டாபிக் என்னன்னா விவசாயத்துக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எந்த வகையில் பயன்படுகிறது, அதான் இம்பார்ட்டன்ட். நான் முதலே சொன்னேன், விவசாய நிலங்கள் குறைந்து கொண்டே வருகிறது. எங்கெங்கெல்லாம் விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கறத நம்ம டிஜிட்டல் மேப்பிங் பண்ண வேண்டியது இருக்கு. என்ன ஒண்ணு வெதர் காஸ்டிங் பண்ண வேண்டியது இருக்கு. காலையில எப்போ வெயில் அடிக்கும், எப்போ மழை பெய்யும், எப்போ காற்று அடிக்கும், காற்று எந்த டைரக்ஷன்ல இருந்து வரும், எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வரும், இதெல்லாம் சொல்ல வேண்டிய நிலைமையில நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாமே கொடுக்கக்கூடியது தகவல் தொழில்நுட்பம். ஒரு விவசாயத்துக்கு பேசிக்கா என்னெல்லாம் வேணுமோ, நிலத்தினுடைய அளவு, நிலத்தை மேப் பண்றது, இதெல்லாம் பண்றது, GPS, GIS இதெல்லாம் போட்டு உங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன்.
கிளர்ச்சி தரும் கால்நடைகள், கிளர்ச்சி தரும் கால்நடைகள், கீர்த்தி நல்கும் தானியங்கள், கீர்த்தி நல்கும்
Mr. C. Joseph, former BSNL engineer.
ரெண்டாவது கொரோனால பீக் பீரியட்ல எனக்கும் என்னை சார்ந்த ஒரு 10 ஃபாதர்ஸ் நாங்க எல்லாம் இணைஞ்சு செய்துட்டு இருந்தோம். அதுல மாட்டிக்கிட்டோம். மாட்டிக்கிட்டு முதல்ல நான் வந்து ஜெய்சர் ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆக போனேன். அங்க இடம் இல்லைன்ட்டாங்க. இப்படி பல்வேறு ஆஸ்பத்திரியில இது பண்ணி கடைசியில கோழி கிராஸ் ஆஸ்பத்திரி, எங்களுடைய டயசிஸுடைய கோழி கிராஸ் ஆஸ்பத்திரி, அங்கே போய் காப்பீடு விஷயம் இந்த காரியங்கள்லாம் அது வரைக்கும் எனக்கு வந்து உண்மையிலே தெரியாது. யதார்த்தமா சொல்லு, காப்பீடுனா சும்மா சாதாரண எல்ஐசி இந்த மாதிரி காரியங்கள் இருப்பாங்க அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் தெரியும் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு. பிறகு இன்னைக்கு அந்த காப்பீடு திட்டம் இருந்திருந்தா நிச்சயமாக அந்த 5 லட்சத்துல ஒரு லம்சமான அமௌண்ட் இன்னைக்கு காப்பீடுல இருந்து கிடைச்சது. அதனால நான் தவற விட்டதுனால அதுக்கு பிறகு நான் காப்பீடு எடுத்துக்கிட்டேன். இப்போ கேர் இன்சூரன்ஸ்ல தான் காப்பீடு எடுத்திருக்கேன், சாருக்கு தெரியும்.
Mr. Muthuram Kumar, Senior Manager, Care Health Insurance, Madurai Region.
மும்பையில் இருக்க டாக்டர் வந்து மதுரையில் உள்ள வடமாநிலையோ வடமலையான் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வேலம்மாள்லையோ இல்லை அப்போலோலையோ ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அவர் இங்கே வராமலே இங்கே ஆப்ரேஷன் நடக்குது. அது எப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ரொபாட்டிக் சர்ஜரி அது பேர், சரிங்களா? ரொபாட்டிக் சர்ஜரி என்ன? ரோபோட் வந்து ஆப்ரேஷன் பண்ணும். அவர் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுவார், இங்கே ஆப்ரேஷன் நடக்கும், சரிங்களா? அது பேர் ரொபாட்டிக் சர்ஜரி. அந்த ஆப்ரேஷனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து ஒரு 4.5 லட்சம் ரூபாய் ஸ்டார்டிங், சரிங்களா? அது போய் எண்டாகி டிஸ்சார்ஜ் ஆகல பார்த்தீங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் ஆகும். அது பேர் ரொபாட்டிக் சர்ஜரி. இந்தியாவிலே நம்ம கம்பெனி மட்டும்தான் அந்த ரொபாட்டிக் சர்ஜரிக்கு சாதாரண கவரேஜில் கொண்டாந்துடும். இப்போ ஜோசப் சார் சொன்னாங்க, 5 லட்சம் ரூபாய் எனக்கு கவரேஜ் இருக்கு ஒரு வருஷத்துக்குன்னு சொன்னாங்க.
எங்கள் உடலுக்கு குளிர்ச்சி தரும், எங்கள் மனதுக்கு கிளர்ச்சி தரும். எங்கள் உடலுக்கு குளிர்ச்சி தரும், எங்கள் மனதுக்கு கிளர்ச்சி தரும். தினம் உணவாக எங்களுக்காய் மாறுகின்ற சத்துமிக்க என்னருமை காதலியே. தினம் உணவாக எங்களுக்காய் மாறுகின்ற சத்துமிக்க என்னருமை காதலியே. ஏதோ வண்ண வண்ண நிறங்களில் வந்து வந்து என்னை துகிறாய்.
Doctor Vijayaraghavan, Maria Ayurveda Medical College. Engineer Puthiyavan, former ISRO Senior Scientist.
இந்த விண்வெளித்துறையை பற்றி பார்க்கும்போது விவசாயத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து அநேக பணிகளை செய்கின்றார்கள். அது நமக்கு பலருக்கு தெரியாது. அதை சுட்டி காட்டி முடிக்க விரும்புகின்றேன். முதலாவது மூன்று விதமான செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணுக்கு அனுப்புகிறது. அதில் ஒன்று தகவல் தொழில்நுட்பம் சம்பந்தமானவை. அது என்னன்னா, இன்சாட் சீரிஸ் சேட்டலைட்ஸ் சொல்லுவோம். இன்சாட் சீரிஸ் சேட்டலைட்ஸ் அது வந்து நம்ம டிவி, நம்ம மொபைல் ஃபோன் அப்ளிகேஷன், ஏடிஎம் எல்லாத்துக்கும் பயன்படுறது வந்து இந்த கம்யூனிகேஷன் செயற்கைக்கோள்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோள்கள், தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள்கள். அவன் என்ன செய்யுதுன்னா முழுக்க முழுக்க விவசாயம் மற்றும் இன்னும் சொல்ல போனால் பாதுகாப்புத்துறை இதற்கெல்லாம் பயன்படுகிறது. இந்த ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோள் மூலமாக என்ன செய்யலாம்னா, பூமிக்கடியில் இருக்கிற நில வளங்கள், தண்ணீர், எங்கெங்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஒரு
நன்றி உரை அருள் சோபி. நிகழ்ச்சியை பார்த்தமைக்கு நன்றி. இயற்கையோடு இணைவோம். வணக்கம்.